சுடர் விழியாட செவிகளும் ஆட சூரியன் மதியன இருவிழியாட. சுடர் விழியாட செவிகளும் ஆட சூரியன் மதியன இருவிழியாட. சாம்பலை பூசிய திருவுடலாட, சாம்பலை பூசிய திருவுடலாட, ஜோதி தன்னை சூடி நீ வருவாய் சிவனே, ஜோதி தன்னை சூடி நீ வருவாய் சிவனே. ஆடி ஆடி வா சம்போ நடனம், ஆடி ஆடி வா சம்போ, ஆடி ஆடி வா சம்போ நடனம், ஆடி ஆடி வா சம்போ.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கணமும் நான் சென்று எந்தை நினது அருட்புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனினை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்சோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்தார் அமுதே. பொய்மையை விளக்கி பொழுதினை சுளுக்கும் புழுத்தலை புலையனேன் எனக்கு இம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது நீயே. மந்திரமாவது நீரு வானவர் மேல் அது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு. செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேர்த்தி தென்னலுடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமே. மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.